Hi friends, welcome to Thilaka's Kitchen. இது என்னென்று நான் சொல்லாமையே நிறைய பேருக்கு இது தெரியும். இது வந்து காலில் உள்ள எலும்பு, முட்டு வலி, கால் வலி, அதுக்கெல்லாம் ஒரு திறமான ஒரு மருந்துன்னு தான் சொல்லலாம். இது நான் வந்து செடி கொஞ்சம் நான் போட்டிருக்கிறேன். இப்போ தான் எங்களோட வீட்டு கார்டனில் இந்த செடிகள் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. நான் இப்போ ஒரு கிழமைக்கு முன்னமே நான் கொஞ்சம் இதெல்லாம் க்ளீன் பண்ணி செடியெல்லாம் கொஞ்சம் ஆஞ்சி க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கிறேன் ஒரு பொடி செய்கிறதுக்கு. அந்த பொடி எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இதுதான் பிரண்டை நான் க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்துருக்கிறேன். ஒரு 20 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். ஒரு 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை, இதில் வந்து கருப்பு உளுந்து ஒரு 2 மேசக்கரண்டி, பூண்டு ஒரு 10-12 பூண்டு பல் எடுத்துருக்குறேன். கடலைப்பருப்பு 2 மேசக்கரண்டி அளவு, கருப்பு எள்ளு அதுவும் 2 மேசக்கரண்டி அளவு, பெருங்காயம் இந்த ஒரு பெருங்காயம். இப்போ இவ்வளவு தான் இதுக்கு தேவை. அதை விட உப்பு சேர்ப்பேன். இது சாப்பிடும்போது தான் நல்லெண்ணெய் போட்டு நாங்கள் குழைச்சி சாப்பிடுவோம். நான் நல்லெண்ணெயில் இதை இப்போ வறுக்கையில் இது ஒன்றுக்குமே நான் ஆயில் சேர்க்காம தான் நான் வறுக்க போகிறோம். அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் காஞ்ச மிளகாவை வறுக்கிறேன். கொஞ்சம் சூடேறினதும் அடுப்பு ஆஃப் பண்ணிடுவேன். ஒரு 20 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்குறேன். எங்களுக்கு கொஞ்சம் காரம், பொடிக்கு கொஞ்சம் காரம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து வீட்டில் எல்லோரும் பொடி தான் சாப்பிட்றது கூட. சாம்பாரை சட்னியை விட பொடி தான் இவங்க எல்லோரும். பொடி தோசை, பொடி இட்லி, குழி பணியாரத்துக்கும் பொடிண்டு பொடி தான் எங்கள் வீட்டில் செலவு போகிறது கூட. இப்போ இது வந்து நான் ரொம்ப முருகலாக வறுக்கையில் அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். அந்த சூட்லேயே வறுப்பட்டுட்டு இப்போ பிரண்டையை நான் சேர்க்குறேன். இது நான் வந்து இப்போ 2 வாரத்துக்கு முன்னமே நான் எல்லாம் க்ளீன் பண்ணி அதில் நாரெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். நான் எண்ணெயில் வறுக்கையில், இது உடனே செய்கிறவங்க எண்ணெயில் வறுப்பாங்க. நான் இப்போ இது செய்யணும்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருந்தபடியே நான் 2 கிழமைக்கு முன்னமே நான் இதை கொஞ்சம் எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி காய வச்சு இது எங்களோட கார்டனில் உள்ளதே நான் எடுத்து செய்தேன். நான் இப்போ திரும்ப அது முளைச்சி கொண்டு வருது. இது முடிய திருப்பி அதெல்லாம் திரும்ப ஆஞ்சி செய்யணும். இதையும் நான் ரொம்ப வறுக்கல. இது நல்லா கிறிஸ்பியாக காஞ்சி இருக்குது. இது சாதத்து கூட சாப்பிடலாம், தோசை கூட சாப்பிடலாம், அடை தோசை அது கூட சாப்பிடலாம். நெய் விட்டு ரைஸ் கூடயும் சேர்த்து சாப்பிட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் நான் கொஞ்சம் காரம் கூட சேர்த்துருக்குறேன்.
நான் இன்னும் பொடி வகைகள் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ இதுக்கு அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். நான் இதுவும் வறுப்பட்டு நான் இதையும் எடுக்க போகிறேன். 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துருக்குறேன், அதையும் சேர்க்குறேன். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி தான் இந்த மாதிரி இதுகள் செய்யும்போது செய்யணும். ஒரேடி அடுப்பை போட்டிருந்தால் சட்டியெல்லாம் அடி பிடிச்சி எல்லாம் பழுதாகி ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். பார்த்து பக்குவமாக அடுப்போட சூட்டையும் பார்த்து சட்டியோட சூட்டையும் பார்த்து நெருப்பை போட்டால் சரி. இப்போ இதுவும் வறுப்பட்டு கொண்டு வருது. இது சில்வர் பாத்திரம்படியாக டப்புன்னு சூடு ஏறிடும். இப்போ கருவேப்பிலையும் நல்லா வறுப்பட்டுட்டு நான் இதையும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துட்டு இப்போ கடலை பருப்பை வறுக்க போகிறேன். இப்போ கடலை பருப்பு 2 மேசக்கரண்டி அளவு வறுக்கிறேன். கடலை பருப்புட்டு அந்த பச்சை வாசனை போகணும், கருகக்கூடாது, கோல்டன் கலருக்கு வறுப்படணும். இப்போ கடலை பருப்பும் நல்லா வறுப்பட்டுட்டு நான் இப்போ கருப்பு உளுந்து அதை வறுக்க போகிறேன். இதுவும் 2 மேச கரண்டி அளவு எடுத்துருக்கோம். வெள்ளை உளுந்தை விட இந்த கருப்பு உளுந்துல தான் பொடி வகைகள் செய்யணும். இந்த பிரண்டை வந்து நல்ல கால் வலிகளுக்கு அப்படி ஒரு மருந்துன்னு தான் சொல்லலாம். நான் அதில் எண்ணெயும் காய்ச்சி வச்சு காலுக்கு பூசுறது தான். அதில் எண்ணெய் அடித்து சாறு எடுத்து தேங்காய் எண்ணெயோட காய்ச்சி நான் அதுவும் போத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் அந்த வீடியோவும் நான் ஒருக்கா செய்து காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் செடிகள் இன்னும் கொஞ்சம் வளரட்டும். இப்போ அதை 2-3 முறை நான் எடுத்துட்டேன், பறித்து எடுத்துட்டேன். இப்போ அது வந்து கடைகளில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்தியாவில் இது பொடின்னு சொல்லி செய்து விற்கிறாங்க. இங்கே என்ன மாதிரின்னு எனக்கு தெரியலை. இங்கே தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. இப்போ இதெல்லாம் எனக்கெல்லாம் தெரியும். நான் இந்தியாவில் இருந்தபடியாக எனக்கு பொடி இதை பற்றி தெரியும், பிரண்டை பொடியை பற்றி தெரியும் எனக்கு. நெருப்பு வந்து மெல்லியாக தான் இருக்கணும், நெருப்பு கூடுதலாக போடக்கூடாது. கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, முல்லை வறுத்து எடுக்கலாம். நெருப்பை கூட்டி வச்சா உடனே எல்லாம் கருகி அடி பிடிச்சி அந்த டேஸ்ட்டே மாறிடும். இந்த சாப்பாடுகள் வந்து கருகிட்டால் அது ஒன்றுமே செய்ய இயலாது. அது கொஞ்சம் நிதானமாக நெருப்பையும் குறைச்சி பக்கத்துலேயே இருந்து வறுக்கணும். இப்போ லாஸ்ட்டாக நான் எள்ளு வந்து சூட்லேயே வறுபட்டுரும். அதுக்கு நெருப்பு கூடுதலாக தேவையும் இல்லை, அந்த சூட்லேயே வறுபட்டுரும். அந்த சட்டி சூட்லேயே அது வறுபட்டுரும்.
எள்ளும் வறுப்பட்டுட்டு பூண்டும் ஒரு 12 பல்லு பூண்டு எடுத்துருக்குறோம். பூண்டு கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதில் நாம் வந்து நெருப்பை குறைச்சி போட்டு தான் வறுக்க போகிறோம். தோலோடு தான் போட்டுருக்குறோம். இப்போவே வீடு முழுக்க நல்ல வாசனையாக இருக்குது, பொடி வாசனை அப்படி இருக்குது, வாசனை அப்படி இருக்குது. நான் பூண்டை இப்படியே போட மாட்டேன். இப்போ இது வறுப்பட்ட உடனே இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கத்தியால் வெட்டிட்டு திரும்ப ஒரு கொஞ்சம் நேரம் சட்டியில் போட்டு வறுத்து எடுப்பேன். அந்த கொஞ்சம் அந்த சூடாறின பிறகு இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிடுவேன் பூண்டை. இந்த பெருங்காயத்தை நான் இதில் சேர்க்குறேன். இது ஆறட்டும், கொஞ்சம் ஆற நான் இந்த பூண்டுண்ட தோலெல்லாம் எடுத்துட்டு திரும்ப இந்த பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி இன்னும் கொஞ்சம் இதில் போட்டு வறுத்தெடுப்பேன். இந்த பூண்டை வந்து நான் இப்போ கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா முழுசாக போட்டு அரைக்க இயலாது, அது கொஞ்சம் தண்ணி தன்மையாயிரும். இது கொஞ்சம் இப்போ இது எண்ணெயிலையும் ஃப்ரை பண்ணலாம். நான் எண்ணெய் சேர்க்கல. ஏன்னா எண்ணெய் சேர்க்காம நாங்கள் இப்படி செய்து வச்சா ஒரு 3 மாதத்துக்கு பாவிக்கலாம். குறைஞ்சது 2-2.5 மாதம் சரி பாவிக்கலாம். எண்ணெயில் போட்டால் ஒரு சக்கு மணம் மணக்கும். இப்போ பூண்டு வறுப்பட்டுட்டு கொஞ்சம் சட்டிக்குள்ளேயே காயட்டும். இப்போ இதில் பாருங்கள், பூண்டு, கடலைப்பருப்பு 2 மேசக்கரண்டி, எள்ளு 2 மேசக்கரண்டி, பிரண்டை 2 கைப்பிடி அளவு, கருவேப்பிலை 2 கைப்பிடி அளவு, காஞ்ச மிளகாய் 20, பெருங்காயம் ஒரு துண்டு, எள்ளு 2 மேசக்கரண்டி அளவு. இப்போ இவ்வளவு இதில் சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாம் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி, இது காரம் காணாடி கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்க்கலாம். இதுக்கு கொஞ்சம் நம்ம உப்பும் சேர்க்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். உப்பும் சேர்த்துட்டேன். இது நல்லா ஆறட்டும். ஆறினோன்னே நான் பவுடர் பண்ணி காட்டுறேன். பிரண்டை பொடி தயாராகிட்டுது. இதை பார்த்துருப்பீங்க. இது நீங்களும் செய்து பாருங்கள். அப்படி கால் வலிக்கு, மூட்டு வலிக்கு எல்லாத்துக்குமே நல்லது. இது வந்து ஒரு மருந்து மாதிரி தான் நாங்கள் நினச்சி சாப்பிடணும். சாப்பாடாக நினச்சி சாப்பிடக்கூடாது. எங்களுக்கு உடம்பு சுகமாகணும், கால் வலி சுகமாகணும்னு சொல்லி நினச்சி சாப்பிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே சாப்பாடு உள்ளே போகும். இது தோசை செய்யும்போது, தோசை சுடும்போது அதுக்கு மேலால் தூவி சுடலாம். குழிப்பணியாரம் அதுக்கு சேர்க்கலாம். இட்லியோடு சாப்பிடலாம். பொடி இட்லி செய்யலாம். நாங்கள் சாப்பாடு சோறு சுடு சோறு வடித்து எடுத்துட்டு அதில் கொஞ்சம் பொடியும் சேர்த்து நெய்யோ நல்லெண்ணெயோ இதுவும் சேர்த்து ஒரு பப்படமோ பொரியலோ மோர் மிளகோ ஏதோ சேர்த்து இதோட சாப்பிடலாம். அப்படிக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்ல சக்தியை கொடுக்கும். இதை எப்படி செய்தான்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.